வணக்கம், நான் அருண்குமார், ஃபிசியோதெரபிஸ்ட். இந்த வீடியோவில் நுரையீரலும் அதனுடைய நலமும் அப்படிங்கிற தலைப்பில் நுரையீரலை பற்றி சில முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும், அந்த நுரையீரல் கொரோனாவால் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, அந்த கொரோனாவில் பாதிக்கப்படும் போது என்ன மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணணும், எதை யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கம் கொடுக்கலான் இருக்கேன். நுரையீரல் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜனை உள்ள ரத்தத்தில் உள்ளே கொண்டு போகுது. அதே சமயம் நம்ம உடம்புலேருந்து உருவாகிற கழிவான கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுது. நம்ம சுவாசிக்கிற சுவாசம் காற்று வந்து உள்ளுக்குள்ளே லங்ஸுக்குள்ளே போகும்போது அது ஒவ்வொரு லங்ஸில் இருக்க மில்லியன் கணக்கான ஒரு சின்ன சின்ன ஏர் பாக்கெட்ஸ்குள்ளே போய் அந்த உள்ள ஏர் பாக்கெட்ஸ்லேருந்து ரத்தத்திலுக்கு மாறுது, ரத்தத்தில் இருக்க கார்பன் டை ஆக்சைடு உள்ளே வருது. இப்படி ஒவ்வொரு தடவையும் நம்ம மூச்சு இழுத்து இழுத்து விடும்போதும் இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினேழுலேருந்து இருபது முறை மூச்சு வாங்குகிறோம் நார்மலாக. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தையாக வயிற்றுக்குள்ளே அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது இந்த லங்ஸ் வேலையே செய்யாது, சாலிடாக இருக்கும். அப்போ யார் ஆக்சிஜன் கொடுப்பாங்க? அம்மா தான் ஆக்சிஜன் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ப்ரீத் பண்ணுற ஆக்சிஜன் வந்து குழந்தைக்கும் தனக்கும் போகும். அப்புறம் எப்போ குழந்தை முதல் முதலாக ப்ரீத் பண்ணுது, சுவாசிக்க ஆரம்பிக்குதுன்னா, குழந்தை வெளியில் வந்த உடனே குழந்தை தனியாக அம்மாவிலிருந்து பிரிக்கப்படுற அந்த தொப்புள் கொடியை வெட்டினதுக்கப்புறம் குழந்தை தானாக வந்து மூச்சு விட ஆரம்பிக்கணும். அதுதான் அழுகை. குழந்தை பிறந்த உடனே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அழுகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மூச்சு விடுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து குழந்தை வந்து அழுகிறத வச்சு தான். சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்களா? ரைட், இப்போ அடுத்த விஷயத்துக்கு போவோம். இப்போ கொரோனா ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பாதிப்பு ஏற்படும்னா, அந்த கொரோனா வைரஸ் மூச்சு சுவாச மண்டலத்தை ஃபுல்லாக வந்து பாதிக்குது. முக்கியமாக இந்த சுவாச மண்டலத்துக்கு உள்ளே இருக்கிற அந்த உள் வால், உள் சுவர் எல்லாத்தையும் பாதிக்குது. பாதித்து உள்ளுக்குள்ளே காயங்களை ஏற்படுத்துது. அந்த காயங்கள் ஏற்படும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த நுரையீரலுடைய செயல்படக்கூடிய தன்மை வந்து குறைய ஆரம்பிக்குது. அதுதான் நம்ம இப்போ சிடி ஸ்கேன் அப்படிங்கிற எல்லா corona patients க்கும் சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வேலை செய்யுது, எவ்வளோ பர்சன்ட் வேலை செய்யலை அப்படிங்கிறத பொறுத்து அவங்களோட கண்டிஷன்ஸ் சொல்கிறாங்க. ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லை ட்ரிங்கர்ஸ், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அந்த ஸ்மோக் சூடான புகை உள்ளே போகும்போது அந்த புகையில் இருக்க கெமிக்கல் எல்லாமே என்னென்னா ஏற்கனவே உள்ளே இருக்கிற நுரையீரலில் இருக்கிற எல்லா ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ், உள்ளே இருக்கிற வால், அந்த செல்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆல்ரெடி பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்பு இருக்கிற இடத்துல கொரோனா வைரஸ் உள்ளே போகும்போது ஈஸியாக அதனுடைய வேலை முடிஞ்சு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் நான் சொல்கிற முக்கியமான ஒரு அட்வைஸ், நீங்கள் ஸ்மோக் பண்ணுறவரா இல்லை வந்து ட்ரிங்கிங் பண்ணுறவரா? ஏன்னா ட்ரிங்கிங் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருக்கும், எல்லா பிரச்சனைகளும் உள்ளே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், புகைப்பிடிப்பவர்களுக்கும் ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் உபயோகிப்பவர்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்கும், சேஞ்சஸாக இருக்கும், அவங்களோட டயபெட்டிக்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி எல்லா பாதிப்பு எல்லா உறுப்புகளும் பாதிச்சிருக்கும். மெயினாக கிட்னி ஆல்ரெடி பாதிச்சிருக்கலாம் because of ட்ரிங்கிங்னால. ஸோ அதனால் அவங்களோட கொரோனா பாதிப்பு வந்து ரொம்ப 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 அதிகம். அவங்களோட சிக்கல்கள் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாகுது நீங்கள் நார்மலான ஒருத்தரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. ரைட். இப்போது நான் வந்து ஒரு செட் ஆஃப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். ரைட். இப்போ நான் சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மல் corona பாசிட்டிவ் கிடையாது, நீங்கள் நார்மலாக இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மூச்சு பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கலாம். செய்யும்போது உங்களோட நுரையீரலுடைய வலு அதிகரிக்கும், உங்கள் நுரையீரலுடைய வேலை, அதாவது எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்கிறது வந்து அதிகரிக்கும். அப்போ அதிகரிக்கும் போது உங்களுக்கு வந்து சப்போஸ் corona பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா அப்போது வந்து நுரையீரலுடைய ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும்போது உங்களால் வந்து பெரிய லெவலில் பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். நார்மல் பீப்புள் இருக்கிறவங்க நான் சொல்கிற ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள். ரைட். சப்போஸ் கொரோனா வந்துருச்சு, நீங்கள் வந்து கொரோனா வந்ததுக்கப்புறம் உங்களோட ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை பக்கத்தில் டாக்டர்ஸோ செக் பண்ணுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து தேவையான அறிவுரைகள் கொடுப்பாங்க. டாக்டர்ஸ் அங்கே இருக்கிற ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, என்ன மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தேவை தேவை இல்லையா. அவங்க மெயினாக வந்து இப்போது வந்து இந்த குப்புறப்படுக்குங்கிற ப்ரோனிங் அப்படிங்கிற மெத்தட்லாம் அங்கே ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. ஸோ என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்கன்னா அங்கே சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்க டாக்டர்ஸ், நர்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரைட். இப்போது இந்த கொரோனா வைரஸோட டோட்டல் பீரியட் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான் அந்த உடம்புக்குள்ளே அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய இது குறைஞ்சிரும். ஸோ நீங்கள் வந்து கொரோனாலேருந்து விடுபட்டுட்டீங்க அப்படிங்கிறது உறுதியாகுது பதினஞ்சு நாளைக்கு அப்புறம். அப்போது இந்த பதினஞ்சு நாள் இந்த கொரோனா வைரஸ் உள்ளே போய் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அது நார்மலாக ஹீல் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் வரையும் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து லாங் கோவிட் இல்லை போஸ்ட் corona எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லாங் கோவிட்லேயும் போஸ்ட் corona எஃபெக்ட்லேயும் என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொன்னால், உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற lungs உள்ளே இருக்கிற காயங்கள் வந்து ரொம்ப இருக்கும். அது வந்து ஃபைப்ரோசிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஹீல் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நான் ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருந்த முன்னாடி இப்போ வந்து திருப்பியும் பழையபடி கொரோனா எனக்கு பாஸ் நெகட்டிவ் வந்துருச்சு, நான் வந்து திரும்பவும் ஆக்டிவாக போய் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், ஜாகிங் போகிறேன் போகிறேன்னா தயவு செய்து பண்ணாதீங்க.
ஏன்னா ஒரு ஆல்ரெடி லங்ஸ் வந்து உள்ளே டேமேஜ் ஆகிருக்குது. அந்த லங்ஸுக்கு வந்து நீங்கள் சடனாக ஓவர்லோட் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா லங்ஸ் கொலாப்ஸ் ஆகலாம், இல்லை ஹார்ட்டில் பிரச்சனை வரலாம். அதனால் ரொம்ப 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 கவனம் செய்யாதீங்க. அதாவது heavy exercise, heavy activity, cycling, jogging இதெல்லாம் வந்து corona நெகட்டிவ் ஆனதுக்கப்புறம் உடனடியாக ஆரம்பிக்காதீங்க. ரைட், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயம் முக்கியமாக கவனிச்சிங்க. உங்களோட ஆக்சிஜன் லெவலை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருங்க. ரைட், ஆக்சிஜன் லெவல் மானிட்டர் பண்ணுறதுக்கு எப்படின்னா ஆக்சிமீட்டர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மானிட்டர் பண்ணுங்கள். இல்லைன்னா சில அறிகுறிகளை வச்சு பாருங்கள். எப்படின்னா தலை சுத்தல் உங்களுக்கு எப்படி இருக்குது, எந்திரிச்சு நின்னா நடந்தால் உங்களுக்கு தலை சுற்றுதா, ஒரு மாதிரியான குழப்பங்கள் இருக்கா, இல்லை வந்து ஒரு லேசியாக எப்போதும் வீக்காக படுத்து தூங்கணும் போல் இருக்கா அப்படின்னா உங்களோட ஆக்சிஜன் லெவல் இன்னும் கூடலைன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா நான் சொல்கிற இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு மூச்சு திணறல் இல்லை, மூச்சு வாங்குறது இல்லை, நீங்கள் உள்ளுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அடுத்து ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஸ்டெப்ஸ் ஒரு பத்து ஒரு ஒரு நாலு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப் ஏறி இறங்கி பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிரேடடாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட நார்மல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை தொடருங்க, உடனடியாக பண்ணாதீங்க. ரைட், இதில் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குங்க, எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி போகிறதுன்னு தெரியலன்னா தயவு செய்து நான் உங்களுக்கு சின்சியர் அட்வைஸ், ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். அல்லது ஒரு உங்கள் பக்கத்தில் இருக்க கிளினிக்ஸ், உங்களால் ஃபிசியோதெரபிஸ்ட் பார்க்க முடியலன்னா பக்கத்தில் இருக்க ஏதாவது டாக்டர்ஸோ ஒரு கிளினிக்கில் போய் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் பண்ண பண்ண என்ன ஆகுனா ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் வரையிலும் உங்களோட ரெக்கவரி பீரியட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெக்கவரி பீரியட் டைமில் உங்களோட லங்ஸ் வந்து அந்த கடைசி அந்த end of the three months four மந்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட லங்ஸ் வந்து நல்லாவே பழையபடி நார்மல் நிலைமைக்கு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு ப்ராப்பர் ஒரு மெடிக்கல் அட்வைஸோட உங்களோட சைக்கிளிங், ஜாகிங், என்ன மாதிரியான நீங்கள் வந்து அடுத்து என்ன பண்ண போகிறீங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்க. நான் கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கலான் இருக்கேன். இதாவதுன்னா தலை சுத்தல். இப்போ இந்த கொரோனா வந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கீங்க, இல்லை ஒரு பெட்டில் இருந்திருக்கீங்க, ஐசியூவில் இருந்திருக்கீங்க, இல்லை ஒரு உங்களுக்கு வென்டிலேட்டரில் ஏதாவது ஒரு இதில் இருந்திருப்பீங்க. அந்த பத்து பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாள் கழித்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கு கை காலில் வீக்னஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? கை காலில் வீக்னஸ் இருக்கும். உங்களோட ஹார்ட்டோட ஸ்பீடு எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் இத்தனை நாள் இந்த கொரோனா எஃபெக்ட்னால உங்களால் எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் பெட்டில் இருந்ததுனால உங்களோட ஹார்ட்டோட ஃபங்க்ஷனும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ரைட், இப்போ நீங்கள் எந்திரிச்சு ரெக்கவரி ஆகி வீட்டுக்கு வர்றீங்க. வந்த உடனே நல்லா கவனிச்சிங்க, படுத்திருக்கீங்க, காலையில் தூங்கி எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்ச உடனே உட்காடுறீங்க. உட்காந்த உடனே எந்திரிச்சு நடக்காதீங்க.
படுத்துட்டு எந்திரிச்சு உட்காரீங்களா? உட்கார்ந்த உடனே நல்லா கண்ணை விழிச்சு பாருங்கள், எல்லா பக்கம் பாருங்கள். உங்களுக்கு பார்வை நல்லா இருக்கா, தலை சுற்றுற மாதிரி இருக்கா, இல்லை ஏதாவது இருட்டடிக்கிற மாதிரி சடனாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இருட்டாகிற மாதிரி ஒரு கண் வந்து அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனடியாக படுத்துருங்க. ஏன்னா நீங்கள் இந்த இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்ததுன்னா உங்களுக்கு மூளைக்கு போகிற ரத்தத்தின் அளவு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேருந்து ஒரு நிமிஷம் வரலும் பிடிக்கும் அந்த ஹார்ட் திரும்பவும் அந்த ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. அந்த மூளைக்கு சரியான ரத்த ஓட்டம் போகும்போது இதெல்லாம் சரியாகும். ஸோ படுத்திருக்கீங்க, படுத்திருந்தால் எந்திரிச்சு உட்காருங்க. ஃபஸ்ட் உட்காந்து இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு எந்த தலை சுத்தல், கரு ஒரு மாதிரி கண்ணை இருட்டு கட்டுறது, இது எதுவுமே இல்லைன்னா அடுத்து நில்லுங்க. நின்னதுக்கப்புறம் உடனடியாக நடந்துடாதீங்க. நின்னதுக்கப்புறமா திரும்பவும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண் இருட்டு கட்டுறது, ஒரு மாதிரி தலை சுற்றுறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நார்மலாக இருக்கீங்கன்னா ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு அப்புறம் நடக்க ஆரம்பிங்க. ஏன் இது ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன்னா, நீங்கள் படுத்திருந்துட்டு உடனே எந்திரிச்சு நின்று நடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சடனாக பிளட் ப்ரெஷர் லோ ஆகும். உங்கள் ஹார்ட் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸாக பம்ப் பண்ணி அந்த ஒரு டிலே இருக்கும், ஒரு சின்ன டிலே இருக்கும். அந்த டிலேக்குள்ளே உங்களுக்கு கிருகிருன்னு வந்து மயக்கம் வந்து கீழே விழுந்துருவீங்க. கீழே விழுந்தா, வயசானவங்க கீழே விழுந்தா அது இன்னும் ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப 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 கவனமாக இருங்க. இப்போது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்கிறது. உங்கள் ஒரு கையை நெஞ்சில் வச்சுக்கங்க, ஒரு கையை வயிற்றுல வச்சுக்கங்க. வயிற்றுல வச்சுட்டு காற்றை நல்லா மூச்சு மூக்கு வழியாக உள்ளே இழுங்க. உள்ளே இழுக்கும்போது வயிறு பகுதி வந்து கொஞ்சம் வெளியில் வர்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் காற்றை வந்து வாய் வழியாக ஒரு பக்கம் திரும்பி ஊதுங்க. இப்போ பாருங்கள், கவனிங்க, கை வச்சுக்கங்க. இது வந்து டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் அப்படிங்கிற சொல்கிறது. இது பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக பண்ணுங்கள், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க. வயிறு நல்லா வெளியில் வந்து உள்ளே போகிற மாதிரி பண்ணுங்கள். இது முதல் எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா, ஒரு லங்ஸோட அந்த நுரையீரலோட ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக கவனித்து செய்யக்கூடிய விஷயம் எக்ஸசைஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற லங்ஸில் வந்து மூணு வகையான லோப்ஸ் இருக்குது. ரைட்டில், லெஃப்டில் வந்து ரெண்டு லோப் இருக்குது. ஸோ மேலே இருக்கிற எப்பிக்கல் அப்படிங்கிற மேலே இருக்கிற லோபுக்கு வந்து கையை இப்படி கிராஸ் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி மூச்சு நல்லா இழுத்து வெளியில் விடுங்க. வெளியில் விடும்போது இந்த கையை வந்து ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் கொடுக்கும்போது காற்று இன்னும் கொஞ்சம் வெளியாகிற மாதிரி கவனித்து பாருங்கள்.
மூச்சு வெளியில் விடும்போது இங்கே ஒரு அழுத்தம் கொடுக்கணும், இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கணும் மெதுவாக. இது வந்து மேலே இருக்கிற லோபுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற எக்ஸசைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா லேட்டரல் காஸ்டல்ங்கிற சைடில் இருக்கிற லோபுக்கு வந்து இப்படி கையை வச்சுக்கோங்க. இங்கே கை வந்து உங்களை உங்களோட லங்ஸோட விலா எலும்போட சைடில் இருக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சேம் நல்லா மூச்சை இழுங்க. காற்று வெளியில் விடும்போது இங்கே ஒரு அழுத்தம் கொடுங்க. இந்த இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள் ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது. சரிங்களா? இது வந்து மூணாவது வகையான எக்ஸசைஸ். நாலாவது வகையான எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா பர்ஸ் லிப் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லுது. இது வந்து வெரி நார்மல் எக்ஸசைஸ் தான். காற்று நல்லா உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக லாங்காக ஊதுங்க, ரொம்ப நேரம் ஊதுற மாதிரி ஊதுங்க. பாருங்கள், இப்படி காற்று நல்லா உள்ளே எடுத்துட்டு வாய் வழியாக வாயை குவிச்சு ஊதுங்க, லாங்காக ஊதுங்க, ரொம்ப நேரம் ஊதுங்க. சரிங்களா? இது வந்து பர்ஸ் லிப் ப்ரீத்திங். அடுத்து வந்து ஃபோர்ஸ்ட், ஒரு ஸ்ட்ராங்காக கொடுக்குற ஒரு ப்ரீத்திங். இப்போ ஒரு லைட், ஒரு மெழுகு வர்த்தியை ஆஃப் பண்ணணும்னா எப்படி ஊதுவீங்க, அணைக்கணும்னா ஊதுவீங்களா, அந்த மாதிரி அப்படின்னு பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன எல்லா எக்ஸசைஸும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட செய்யலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க பத்து முறை பத்து முறை மட்டுமே செய்யுங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது பண்ணி முடிக்கும் போது வாயெல்லாம் சில சமயம் ட்ரை ஆகலாம், தண்ணி குடிச்சிங்க, நல்லா தண்ணி குடிங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க பண்ணுங்க. ஓகே, அகெயின் திரும்ப சொல்கிறேன், யார் பண்ணலாம், எப்போ பண்ணலாம் அப்படின்னா நார்மல் பீப்புள் இருக்கிறவங்க பண்ணுங்க. நார்மல் பண்ணவங்க. கொரோனா வந்துருச்சு பாசிட்டிவ்னா நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர்ஸ் யார் என்ன சொல்கிறாங்களோ அவங்க படி ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கவனிங்க. ஏன்னா பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் அந்த பிரச்சனைகள் மாறுபடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் வந்து தொண்ணூறுக்கு கீழே குறைய ஆரம்பிக்குதுன்னா பாடியே ஆட்டோமேட்டிக்காக மூச்சு வந்து நல்ல அதுவே வந்து அதனுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா மூச்சு வேக வேகமாக விட்டுட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் ப்ரீத் பண்ணுங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ கவனம், பாசிட்டிவ் ஆகி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, அங்கே அங்கே என்ன சொல்கிறாங்களோ அவங்கள அட்வைஸாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ரைட், அடுத்து நீங்கள் ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் மூணு மாதம் நான் வரையிலும் இந்த எஃபெக்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெக்கவரி ஆகி நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஆக்சிஜன் லெவல் குறையாமல் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு அறிவுரை மட்டுமே, நான் சொல்கிறது வந்து ஒரு அட்வைஸ் மட்டும்தான். இதையே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா உடனடியாக ஒரு மருத்துவரையோ ஒரு டாக்டரையோ ஒரு ஃபிசியோதெரபிஸ்டையோ நீங்கள் கன்சல்ட் பண்ணி அவங்க மூலமாக உங்களுக்கு என்ன அட்வைஸுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் உங்களுக்கு சொ போடலாம்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.